பொதுவாவே இந்த கடகராசிக்காரங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. ஒரு இடத்துல அமைதியா உட்கார மாட்டாங்க. அதே நேரத்துல இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் மூக்குக்கு மேலேயே வருங்க. ஆமாங்க, இவங்க கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. ஆனா இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் வீடு மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநல புத்தி கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எல்லோருமே சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. பாத்துக்கலாம் விடுன்னு போயிட்டே இருப்பாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, துடிச்சு போயிருவாங்க. உடனே ஓடி போய் அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை செய்யக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டவங்க இவங்க. இவங்க நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொல்லப்போனா தன்னோட நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்காதவங்க இவங்க. மத்தவங்க யாராவது இது என்னால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல பெரிய வெற்றியை அடையக்கூடிய திறமைசாலிகளா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? இத நான் கேக்கும்போது உங்க மனசுக்குள்ள என்ன தோணும்னு எனக்கு தெரியுது. எங்க அம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்க வாழ்வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க என்ன ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற எங்க அம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க கடகராசிக்காரர்களே. ஆனா ஒண்ணு மட்டும் மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. ஆமாங்க, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது. குறிப்பா சொல்லணும்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்லபடியா திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க.
நம்மளுடைய கடகராசிக்காரங்க ரொம்ப மென்மையான இதயம் கொண்டவங்க. மற்றவர்களோட உணர்வுகளுக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்க கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க மற்றவர்கள அரவணைத்து செல்றதுல கில்லாரிங்க. ரொம்ப கற்பனை திறன் மிக்கவங்களாகவும் இவங்க இருக்காங்க. கடந்த 2025ஆம் ஆண்டுல இவங்க சந்திச்ச சவால்கள் ரொம்ப அதிகங்க. சொல்லப்போனா மத்தவங்க மேல இவங்க வச்ச அந்த அளவுக்கு அதிகமான பாசத்தாலேயே இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. பிறர் செய்த துரோகங்களையெல்லாம் மனசுக்குள்ளேயே மறைச்சுக்கிட்டு குடும்பத்தோட நிம்மதிக்காக பல தியாகங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த 2026 பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. கடந்த கால ஏமாற்றங்கள் எல்லாம் அப்படியே நீங்கி குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். இழந்த சொத்துகள், பிரிந்து போன உறவுகள் எல்லாமே திரும்பவும் உங்களுக்கே கிடைக்கும். மனசுல இவ்வளவு நாளா ஒரு பாரமா இருந்த கவலைகள் நீங்கி ஒரு புது விதமான தைரியம் உங்களுக்கு பிறக்கப் போகுது. இந்த 2026 பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு சூரிய பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஒரு மறைமுகமான விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு வழங்க போகுதுங்க. இதனால தொழில்லையும் சரி, சமூக கௌரவத்திலையும் சரி ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படும். பல வருஷமா முடங்கி கிடந்த கோர்ட் கேஸ் வழக்குகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பழைய பாக்கிகள், வராத கடன்கள் எல்லாம் வசூலாகும். பொருளாதார ரீதியா பாத்தீங்கன்னா ஒரு அசுர வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. கடன் சுமைகள் எல்லாம் படிப்படியா குறைஞ்சு போயிரும். கையில சேமிப்பு அதிகரிக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிற கடகராசி இளைஞர்களுக்கு அவங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்குங்க. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் தேடி வரப்போகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான முதலீடு கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் அபரிமிதமா அதிகரிக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. குடும்ப வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள், சண்டைகள் எல்லாம் நீங்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல புரிதலும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். பிரிந்திருந்த உறவுகள், பேசாம இருந்த சொந்தங்கள் எல்லாம் ஒன்னு சேருவாங்க. திருமணத் தடைகள் நீங்கி உங்களுக்கு ஏத்த ஒரு நல்ல வரன் அமையப் போகுது. குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து சொத்துக்கள் கைக்கு வரும். உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஜீரண கோளாறுகள், தூக்கமின்மை, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிரா செயல்படுற எதிரிகளோட சதித்திட்டங்கள் எதுவுமே இனி பலிக்காதுங்க. சமூகத்துல உங்களுக்கான செல்வாக்கு உயரும். அரசு வழியில நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த பணம் அல்லது உதவிகள் எல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்கும். சமூகத்துல உங்க அந்தஸ்து உயரப்போகுது.
புனித யாத்திரைகள், அதாவது காசி, ராமேஸ்வரம்னு ஆன்மீக பயணம் போகணும்னு நினைக்கிற உங்களோட கனவு நனவாக போகுது. உங்களுடைய இந்த அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்த நீங்க சில எளிய பரிகாரங்களை செய்யணுங்க. வாரா வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு அம்பிகையை வழிபாடு செய்யுங்க. வீட்ல அபிராமி அந்தாதியை கேளுங்க. அது மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதியை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடுறது மனசுல இருக்கிற இனம் புரியாத பயத்தை நீக்கும். முடிஞ்சப்போ எல்லாம் பசுக்களுக்கு பழங்கள் அல்லது அகத்திக்கீரை கொடுங்க. இது உங்க கர்ம வினைகளை குறைக்கும். ஏழைகளுக்கு பால் அல்லது தயிர் சாதத்தை தானம் செய்யுங்க. இது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கப் போகுது. உங்க வாழ்க்கையே இனி ஒரு சுகமான வாழ்க்கையா மாறப்போகுது. இதுவரைக்கும் நீங்க பணங்காசுக்காக 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க வாழ்க்கைய வாழ போறீங்க. திருமணமாகாதவங்களுக்கு தடைகள் எல்லாம் விலகி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க. எனக்கு திருமணமாகி 4-5 வருஷம் ஆச்சு. போகாத கோவில் இல்ல, பண்ணாத பரிகாரம் கிடையாதுங்க. இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி கண்ணீர் சிந்தி வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் ரொம்பவே அதிகமா இருக்க போகுது. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். உடல் ஆரோக்கியத்துல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இதுநாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அத்தனை முட்டுக்கட்டைகளும் படிப்படியா குறையப் போகுது. முக்கியமா சொல்லப்போனா உங்களோட மன குழப்பங்கள் எல்லாம் இனி ஒரு காணல் நீராக கரையப் போகுதுங்க. கடகராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. ஆனா ஒரு விஷயம், வேலையில சில புதிய சவால்கள் வரலாம். அத நீங்க தைரியமா ஏத்துக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. சில சின்ன சின்ன உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள், அதாவது சோர்வு மாதிரி வரக்கூடும். அதை கண்டு நீங்க பயப்படக்கூடாது. வேலை அழுத்தம் சற்று அதிகரிக்கலாம். ஆனா அதையும் நீங்க சமாளிச்சிருவீங்க. உங்க நிதி நிலைமை, ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் ரொம்பவே வலுவா இருக்க போகுது. ஆனா அத ரொம்ப புத்திசாலித்தனமா செலவு செய்யறது அவசியம்ங்க. காதல் உறவுகள்ல கொஞ்சம் பொறுமையும் பரஸ்பர புரிதலும் ரொம்ப முக்கியம். நிதி விஷயங்கள்ல கொஞ்சம் விவேகமா செயல்படுங்க. வங்கித்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையில IT sector இருக்கிறவங்களுக்கு வெளிநாடுகள் தொடர்பான புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். வணிகர்களுக்கு பிஸ்னஸ்மேன் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்போது அது கொஞ்சம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். யாராவது உங்களை விமர்சனம் பண்ணா அத ஒரு முன்னேற்றத்துக்கான வழியா எடுத்துக்கோங்க.
நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். சில நேரங்கள்ல நிதி நிலைமை கொஞ்சம் திருப்தியற்றதா தெரியலாம். அந்த மாதிரி நேரங்கள்ல எந்த விதமான பெரிய நிதி முடிவுகளையும், ஃபைனான்சியல் டிசிஷன்ஸ் நீங்க அவசரப்பட்டு எடுக்கக்கூடாதுங்க. சிலர் பணம் அல்லது சொத்து தொடர்பான பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ள சந்திக்க நேரிடலாம். நீங்க வேலை பார்க்கிற இடத்துல, அதாவது ஆபீஸ் அரசியலுக்கு, ஆபீஸ் பாலிடிக்ஸ் பலியாக வாய்ப்பிருக்கு. அதனால குறிப்பா மத்தவங்க கிட்ட பேசும்போது எச்சரிக்கையா இருங்க. வணிகர்கள் புதிய ஐடியாக்களை ஈஸியா அறிமுகப்படுத்துவாங்க. ஆனா அதையெல்லாம் நம்பி நீங்க உடனே எந்த இடத்திலையும் பெரிய முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாங்க. கடகராசிய சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்துல உங்க குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க அல்லது உடன் பிறந்தவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக நீங்க கொஞ்சம் பண உதவி செய்ய வேண்டியிருக்கும்.
ஆனா அதே சமயம்
உங்களுடைய குடும்பத்துல பல சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தா அங்க இருக்கிற காதல் உறவுகள்ல இருந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காதல் விவகாரங்கள்ல வீட்டில எதிர்ப்பை சந்தித்த பெண்களுக்கு இந்த மாதத்துல பெற்றோர்கிட்ட இருந்து ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும். உங்க காதலரோட நீங்க நேரத்தை செலவிடுறது உங்க வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். உங்க காதலரை எல்லையற்ற அன்பால நனைய வைக்கணும். மனசுல இருக்கிறத வெளிப்படையாவும் சரியான நேரத்திலையும் பேசுறது ரொம்ப முக்கியங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிடுறது மூலமா உங்களுடைய உறவு ரொம்ப பலப்படும். உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே இங்க இடம் இல்ல. கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள், ரெகுலர் செக்கப்ஸ் செஞ்சுக்கிறது நல்லது. உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் உங்க உணவுல ரொம்ப கவனம் செலுத்துங்க. குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆபத்தான செயல்கள்ல ஈடுபடுவதை தவிர்க்கணுங்க. உங்க துணை உங்களை ஒருவேளை சந்தேகப்பட்டால் அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். நிதானமா பேசி புரிய வைங்க. தைரியமா இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு இப்போ ரொம்ப முக்கியம். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கி வச்ச அத்தனை பேருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா மாறப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே முழுமையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம ராத்திரியில நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
இதுவரைக்கும் உங்க மனசுல இருந்த அந்த பாரம் எல்லாம் இனி காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி என்னைக்குமே நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இன்னும் பல நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நீங்க ஒரு சின்ன பரிகாரம் செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க, இல்ல ஒரு வேளை உணவு வாங்கித்தாங்க. இந்த மாதிரி எளிய உதவிகளை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க தெரியாம செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு நந்தவனமா சொர்க்கமா மாறப்போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.